சூப்பராக மணக்க மணக்க நம்ம ரேஷன் இட்லி ரெடி ஆயிடுச்சு. நம்ம புளி மிளகாய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. 2 இட்லி சாப்பிட்றவங்க இன்னும் 3 கொண்டான்னு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா நைஸாக அப்படியே வெண்ணெய் ஆட்டம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இப்படி நல்லா கட்டியாக இருக்கணும். அப்படியே பபுள்ஸ் பபுள்ஸாக இருக்குல்ல, இப்படி இருக்கணும். இப்படி இருந்தால் தான் இட்லியில் நல்லா ஹோல்ஸ் வரும். அப்போ தான் உங்களுக்கு இட்லி நல்லா மல்லிகைப்பூ மாதிரி இருக்கும். ஓ my God, எப்படி இருக்கு பாருங்க இட்லி. அப்படியே பந்து பந்தா இங்கே பாருங்க, கொல கொலன்னு இல்லாத அப்படியே ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கு. இன்னைக்கு புளி மிளகாய் சட்னி தாங்க அரைக்க போகிறேன். சும்மா காரமாக சுருன்னு சூப்பராக இருக்கும். இந்த சட்னி சொல்லணுமா என்ன, பார்த்தாலே உங்களுக்கு தெரியுதுல்ல. அதுவும் அம்மிக்கல்ல அரைச்சது எப்படி இருக்கும். 2 நாளைக்கு வச்சுருந்தா கூட கெட்டே போகாது. டேஸ்ட் வேற லெவலாக இருக்கும். ஆஹா, இட்லி அப்படியே பஞ்சு மாதிரி இருக்குது. இந்த சட்னி இருக்கு அப்படியே மயக்குது. சமையல் நல்லா இருக்கணும்னா அதுக்கு மெயின் காரணம் மசாலா. இதை நான் எப்படி செய்வேன்னு பார்த்தீங்கன்னா, நான் போடுற அத்தனை பொருட்களும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. நானே போய் தேடி பார்த்து எந்த இடத்துல நல்லா இருக்கோ அங்கே போய் ப்ரீமியம் குவாலிட்டி வாங்கி செய்கிறேன்.
நம்ம வெப்சைட்டும் ஓப்பன் பண்ணியாச்சு. So cook with Sangeetha website மூலியமாகவும் ஆர்டர் பண்ணிக்கலாம், வாட்ஸ்அப் மூலியமாகவும் ஆர்டர் பண்ணிக்கலாங்க.
Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப நாளாக நீங்கள் கேட்டுட்டு இருந்த ரேஷன் அரிசி மல்லிப்பூ இட்லி தாங்க செஞ்சு காட்ட போகிறேன். ஸோ எனக்கு வந்து இப்போ ரேஷன் அரிசி கிடைச்சிது. ஸோ இதை வச்சு எப்படி மல்லிப்பூ மாதிரி அப்படியே இட்லி சாஃப்டாக செய்யறதுங்கிறதாங்க இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். பட் ரொம்ப எளிமையான முறையில் சங்கீதா ஸ்டைலில் செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம சேனலை யாரெல்லாம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டனில் மறக்காம ஆள் கொடுங்க. அப்பதான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போ இட்லி செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் தேவையானதெல்லாம் எடுத்து ஊற வச்சுக்கலாங்க. ஸோ நான் ஒரு பாத்திரத்தில் இந்த கிளாஸில் 3 கிளாஸ் அரிசி எடுத்து வச்சிருக்கேங்க. ரேஷன் அரிசி. இந்த கிளாஸோட அளவு பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ பிடிக்கும், அதாவது 250 கிராம். ஸோ இதில் தான் நான் 3 கிளாஸ் அரிசி எடுத்து வச்சிருக்கேன். ஸோ இது 3/4 கிலோ கணக்காகுது. ஸோ நான் எடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா ரேஷன் பச்சரிசி. ரேஷன் அரிசி ஒவ்வொரு தரையும் கொஞ்சம் மாறுதலாக இருக்கும். அதாவது சில டைம் கொஞ்சம் பழுப்பாக இருக்கும், சில டைம் கொஞ்சம் நல்லா வெள்ளையாக இருக்குங்க. ஸோ இப்போ எனக்கு கிடைச்சது பார்த்தீங்கன்னா 1-2 தான் பழுப்பாக இருக்குது, மற்றபடி கொஞ்சம் நல்லாவே இருக்குது அரிசி. இப்போ இதில் வந்து ஒரு லேசான ஒரு கவுச்சி ஸ்மெல் இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இருக்கிறதுக்கு இதை அலசும் போது நான் என்ன பண்ணுங்கிறதும் சொல்கிறேங்க. இப்போ நான் வந்து கிளாஸில் எடுத்திருக்கேன். இதே நீங்கள் படியிலையும் அளவெடுக்கலாம், இல்லை கிண்ணத்தில் எடுக்கலாம், இல்லை கிலோவிலையும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த அரிசி அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். அடுத்தது உளுந்து எடுத்திருக்கேங்க. ஸோ உளுந்து பார்த்தீங்கன்னா அரிசி எடுத்து அதே கிளாஸ்லேயே 1 கிளாஸ் உளுந்து எடுத்திருக்கேன். 3 கிளாஸ் அரிசி 1 கிளாஸ் உளுந்து, இதுதான் கரெக்டான அளவு. இதே நம்ம நார்மல் கடையில் வாங்குற அரிசி பார்த்தீங்கன்னா 4 கிளாஸ் அரிசிக்கு 1 கிளாஸ் உளுந்து போடுவோம். பட் இது ரேஷன் அரிசிங்கிறதுனால கொஞ்சம் உளுந்து ஜாஸ்தியாக போட்டாதாங்க உங்களுக்கு சாஃப்டான இட்லி கிடைக்கும். அடுத்தது வெந்தயம் 1 டீஸ்பூன் இதிலே போட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா அலசி எடுத்துட்டு வந்துடுறேங்க. இப்போ அரிசி கழுவிக்கலாங்க. ஸோ அதுலேயே வந்து 2 டீஸ்பூன் கல்லுப்பு போட்டுக்கலாம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இந்த அரிசியில் இருக்கிற டஸ்ட்டு அழுக்கெல்லாம் எடுக்கிறதுக்காகங்க. இப்போ தண்ணி ஊற்றி அலசிக்கலாம்.
நல்லா 3 to 4 வாட்டி இப்படி நல்லா பெசரி கொடுத்து கொடுத்து நல்லா அலசணுங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ டஸ்ட்டு பூச்சிலாம் வருதுன்னு சொல்லிட்டு. ஸோ இன்னும் நல்லா 3-4 வாட்டி தண்ணி ஊற்றி அலசி ஊற்றிடுறேன். உளுந்தும் இதே மாதிரியே அலசி எடுத்துக்கலாங்க. எல்லாம் நல்லா அலசியாச்சு. இனிமேல் நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். அரிசி நல்லா முழுகி கொஞ்சம் மேலே இருக்கிற அளவு நல்ல தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்படி நல்லா தண்ணி அப்படியே வெள்ளையாக இருக்கணுங்க. பாருங்கள், அரிசிக்கு மேலே தண்ணி இருக்குது. இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டால் போதும். இதை இப்போ அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். உளுந்து நல்லா உப்பி வரும், அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கணுங்க. அரிசி உளுந்து ரெண்டுலேயுமே தண்ணி ஊற்றி ஊற வச்சாச்சுங்க. இது ரெண்டுமே 4 மணி நேரம் ஊறணும். ஸோ இது மேலே ஒரு மூடி போட்டு அப்படியே வச்சிடணுங்க. ஸோ 4 மணி நேரம் கழித்து பார்க்கலாம்.
4 hours later.
அரிசியும் உளுந்தும் நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ இது எப்படி அரைக்கிறதுங்கிறதும் பார்க்கலாம். இப்போ எல்லாம் அரைக்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கிட்டேங்க. நீங்கள் கிரைண்டரில் வேணாலும் அரைக்கலாம். ஊற வச்ச உளுந்தும் வெந்தியம் இப்போ இதிலே போட்டுடலாம். இப்போ ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் இதோடையே போடணுங்க. சோறு தாங்க எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு கைப்பிடி இருக்கும். இப்போ இதுவும் இதிலே போட்டுடலாம். இப்போ இது அரைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். உளுந்து ஊற வச்ச தண்ணியை ஊற்றிக்கலாங்க. ரொம்ப தண்ணி அதிகமாக ஊற்ற வேண்டாம். உளுந்து நல்லா அப்படியே பந்து மாதிரி கட்டியாக அரைக்கணும். ஸோ அரைக்கும் போது நமக்கு தேவைப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து அரைச்சிக்கணுங்க. ஸோ எப்பயுமே ரேஷன் அரிசினா சாஃப்டாக இருக்காது. எந்த அளவு போடணும், என்னென்ன பொருள் போடணும் அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்குது. ஸோ நீங்கள் எப்பயும் போடுற பொருளோட ஒரு கைப்பிடி சோறும் போட்டு பாருங்க. உங்கள் இட்லி அப்படியே சூப்பராக மல்லிகைப்பூ மாதிரி இருக்கும். இப்போ இது நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. நல்லா நைஸாக அப்படியே வெண்ணெய் ஆட்டம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. இப்போ இது ஒரு பாத்திரத்தில் ஊற்றிடலாம். இப்படி நல்லா கட்டியாக இருக்கணும். அப்போ தான் இட்லி அப்படியே பந்து மாதிரி வரும். இப்போ அடுத்தது ஊற வச்ச அரிசி அரைச்சிக்கணுங்க. ஊற வச்ச அரிசி இப்போ இந்த மிக்சி ஜார்லேயே போட்டுடலாம். ஊற வச்ச அரிசி தண்ணியை இப்போ அரைக்கிறதுக்கு தேவையான அளவு ஊற்றிக்கலாம். ரொம்ப ஊற்றக்கூடாதுங்க, கம்மியாக தான் ஊற்றணும். இப்போ இது நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அரிசியும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ இந்த உளுந்தோடையே ஊற்றிடலாம். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. நான் 2 டீஸ்பூன் கல் உப்பு போடுறேன். நீங்கள் எவ்வளோ மாவு அரைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கணுங்க. இப்போ இது கையால் நல்லா கரைச்சி கொடுத்துடலாம். இட்லி மாவு ரொம்ப தண்ணியாட்டமும் இருக்கக்கூடாது, திக்காகவும் இருக்கக்கூடாது. ஓவர் திக்காக இருந்தால் இட்லி வெடிக்கும். ரொம்ப தண்ணியாட்டம் இருந்தாலும் இட்லி கொல கொலன்னு இருக்கும். ஸோ எல்லாம் ஒன்று சேர்கிற மாதிரி இப்படி நல்லா கரைச்சிக்கணுங்க. இப்போ சுற்றி நல்லா அப்படியே க்ளீன் பண்ணி வச்சிடலாம். இப்போ இது க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ இந்த மாவு புளிக்கிறதுக்கு குறைஞ்சது 8 to 10 மணி நேரம் ஆகுங்க. இப்போ வெயில் காலமாக இருக்குது. ஸோ 7 to 8 மணி நேரத்தில் கூட புளிச்சிடுங்க. நீங்கள் இருக்கிறது குளிர் பிரதேசமாக இருந்ததுன்னா கண்டிப்பாக டைம் இன்னும் கொஞ்சம் கூட கூட ஆகும். அதாவது 10 to 14 மணி நேரம் கூட ஆகும். ஸோ நீங்கள் இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி மாவு புளிக்கிற நேரம் முன்ன பின்ன ஆகுங்க. இப்போ இந்த மாவை நான் வந்து நைட்டு ஆட்டி வைக்கிறேன். இது காலையில் எந்த அளவுக்கு பொங்கி வந்திருக்குன்னு பார்க்கலாங்க.
The next day.
மாவு நல்லா பொங்கி வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மாவு நல்லா சூப்பராக பொங்கி வந்திருக்கு. இங்கே பாருங்க, அப்படியே பபுள்ஸ் பபுள்ஸாக இருக்குல்ல, இப்படி இருக்கணும். இப்படி இருந்தால் தான் இட்லியில் நல்லா ஹோல்ஸ் வரும். அப்போ தான் உங்களுக்கு இட்லி நல்லா மல்லிகைப்பூ மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்களா, உங்களுக்கு தெரியுதா? இப்படி பொங்கி இருக்கணும். இப்போ இது நல்லா கிளறி கொடுத்துர்லாங்க. ரொம்ப நம்ம பபுள்ஸை உடைக்கக்கூடாது இந்த நுரைய. ஸோ நுரையோடு இருக்கணும், ஆனால் இப்படி லைட்டாக கிளறி கொடுக்கணும். இந்த நுரையோடு இட்லி ஊற்றும் போது தான் உங்களுக்கு இட்லி சாஃப்டாக இருக்கும். ஸோ இதுதான் கரெக்டான பதங்க. இந்த மாவு வச்சு நீங்கள் இட்லி ஊற்றலாம், குழிப்பணியாரம் ஊற்றலாம், தோசை ஊற்றலாம், சூப்பராக வருங்க. இப்போ இந்த மாவு வச்சு எப்படி இட்லி ஊற்றுறதுங்கிறதும் பார்க்கலாங்க. இப்போ இட்லி பிளேட்டில் இட்லி மாவு ஊற்றிக்கலாங்க. மாவு பாருங்கள், எங்கேயுமே பிசுறாக உழுவாமல் அப்படியே பந்து மாதிரி உழுவுது. இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்குதுங்க. இப்போ இட்லி பிளேட் உள்ளே வச்சிடலாம். இப்போ இட்லி பிளேட் மூடிடலாம். அடுப்பை நல்ல மீடியமாக வச்சு இது 12 நிமிஷத்துக்கு வேக விட்டுடலாங்க. இப்போ இட்லி வேகிறதுக்குள்ளே நம்ம இதுக்கு ஒரு சட்னி அரைச்சிக்கலாங்க. இன்றைக்கி புளி மிளகாய் சட்னி தாங்க அரைக்க போகிறேன். சும்மா காரமாக சுருன்னு சூப்பராக இருக்கும். ஸோ அரை கைப்பிடி நான் அதுக்கு புளி எடுத்திருக்கேன். இப்போ சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இதை ஒரு பக்கம் அப்படியே வச்சிடலாம். அடுத்தது மிளகா ஊற வச்சுக்கலாம். நான் 15 காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மிளகா புளியெலாம் கூடி குறைச்சி போட்டுக்கலாம். ஸோ இந்த மிளகாயும் நல்லா ஊறணுங்க. இதுவும் சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். புளியும் மிளகாயும் ஒரு 5 நிமிஷம் ஊறட்டுங்க சுடு தண்ணியிலே. இட்லி வெந்திருக்குங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓ my God, எப்படி இருக்குது பாருங்க இட்லி, அப்படியே பந்து பந்தா. இங்கே பாருங்களேன், ஓ இப்படி வச்சு அழுந்தது பாருங்க, அப்படியே ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குது. ஸோ இப்போ ஸ்டவ்வும் ஆஃப் பண்ணிடலாங்க. சூப்பராக மணக்க மணக்க நம்ம ரேஷன் இட்லி ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம சட்னி அரைச்சிக்கலாங்க. அதுக்கு வந்து நான் அம்மிக்கல் எடுத்துக்கிட்டேன். ஸோ அம்மிக்கல்லையும் அரைக்கலாம். சப்போஸ் அம்மிக்கல் இல்லைன்னா நீங்கள் மிக்சிலையும் அரைச்சிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு மிளகா அரைச்சிக்கலாங்க. மிளகா ஊற வச்சதுனால சீக்கிரமாக அரைச்சிடலாங்க. இந்த மாதிரி அம்மியில் அரைச்சி சாப்பிடும் போதும் சட்னி ரொம்ப சுவையாக இருக்கும், சீக்கிரமும் கெடாது. மிளகாய் இப்படி ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கிட்டா போதுங்க. ஊற வச்ச புளியும் இதோடய சேர்த்து அரைச்சிக்கலாங்க. புளியும் அரைச்சாச்சு. இப்போ இதிலே 1/4 டீஸ்பூன் ஜீரகம் வச்சுக்கலாம். வறுக்காத ஜீரகம் தாங்க வைக்கணும். இப்போ இது அப்படியே ரெண்டே ரெண்டு இழுப்பு இழுத்துக்கலாம், போதுங்க. இதிலே 10 பல்லு பூண்டு வச்சு அரைச்சிக்கலாங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பும் வச்சு அரைச்சிக்கலாம். நான் 3/4 டீஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு கூடி குறைச்சி போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக தண்ணி தெளித்து அரைச்சிக்கலாம். 5-6 இலை கருவேப்பிலையும் வச்சு அரைச்சிக்கலாம். எல்லாம் ரொம்ப நைஸாக அரைக்காமல் அப்படியே ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கணும். இப்போ லாஸ்ட்டாக இதில் சின்னதாக ஒரு துண்டு வெல்லமும் வச்சு அரைச்சிக்கலாங்க. இந்த காரம் புளிப்புலாம் இழுத்து இந்த இனிப்பு வந்து நல்லா பேலன்ஸ் பண்ணி ஒரு டேஸ்ட்டு கொடுக்குங்க. அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு அரைச்சிக்கிட்டா போதும்.
இப்போ லாஸ்ட்டாக இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நான் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றுறேன், ஈவன் நல்லெண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். இப்படி நல்லா குழச்சி கொடுத்துடணும். சூப்பராக இருக்கும். இதுக்கு தாளிப்பே தேவை கிடையாது. ஸோ ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றலாங்க. இப்படி அம்மிக்கல்லையே வச்சு நல்லா இப்படி உருட்டி பரட்டி ஒன்று சேர்த்து குழைக்கணும். அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வந்து டேஸ்ட் பார்த்துக்கோங்க. எனக்கு அப்படியே நாக்கிலேருந்து எச்சி வந்துருச்சு. ஸோ டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு வேணுன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்படி வாரி எடுத்து உருட்டி அவ்வளோதாங்க. வணக்கம் வணக்கம். நம்ம புளி மிளகாய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இட்லி எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள். ஆஹா, ரேஷன் அரிசியில் அப்படி பஞ்சு மாதிரி இங்கே பாருங்கள் எப்படி அமுங்குதுன்னு பாருங்கள். புட்டு காட்டுறேன். ஓ my God, இங்கே பாருங்கள், கொல கொலன்னு இல்லாத அப்படியே ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குது. இங்கே பாருங்களேன். தொட்டுக்க புளி மிளகாய் சட்னி. இப்போ சாப்பிட்டு பார்த்துடலாமா? சும்மாவே சாப்பிட்றலாங்க, பஞ்சு மாதிரி இருக்குது. சட்னி தொட்டே சாப்பிடலாம். நல்லா வாசனையாக டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. ஏன்னா உளுந்து நிறையா போட்டிருக்கோம். இப்போது நம்ம புளி மிளகாய் சட்னியும் இட்லியும் சேர்த்து சாப்பிடுவோமா? அப்படியே சும்மா புரட்டி எடுத்து சாப்பிட்டு பார்த்துடலாம். ஓ my God, சான்ஸே இல்லை. ஆஹா, இட்லி அப்படியே பஞ்சு மாதிரி இருக்குது. இந்த சட்னி இருக்குது, அப்படியே மயக்குது. கொஞ்சோண்டு எடுத்து சாப்பிட்டா போதும். ஆஹா, உப்பு காரம் புளிப்பெல்லாம் வேறு லெவலாக இருக்கு. இது வந்து எங்கள் பாட்டியோட ரெசிபி. இதில் ஹைலைட் என்னன்னு சொல்லுங்கள். கொஞ்சோண்டு வெல்லம் போட்டோம் பார்த்தீங்களா, அது வேறு லெவல். நாக்கு செத்து போய் கிடக்கும் பார்த்தீங்களா, அந்த டைமில் இந்த சட்னி இத்லோண்டு எடுத்து இப்படி வச்சா உயிரே வந்துடும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். சும்மா இதை சொல்ல, நிஜமாவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக மஸ்ட்டு மஸ்ட்டு ட்ரைன்னு சொல்லுவேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு ப்ளீஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்புறம் இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சதுன்னா ஃபஸ்ட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா, அதாவது நான் எப்பயுமே சொல்கிற மாதிரி தான், இதே மாதிரியே நான் சொன்ன அளவுகளோடு செஞ்சு பார்த்து இட்லி நல்லா சாஃப்டாக வந்தால் மட்டும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் இந்த சட்னி ரொம்ப பிடிச்சதுன்னா ஒரு ரெசிபி கூட விடாமல் என் சேனலை பார்த்துக்கிட்டே இருங்க. பட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாரும் பார்க்காதீங்க. அதே மாதிரி உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுமோ அதுவும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்லேயும் Cook with Sangeetha pages இருக்குது, அதை அப்படியே லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். And see Baba, love you all.